நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் மாட்டுக்கு செஞ்சோள தட்டையை கொஞ்சம் ஈரமாக இருக்குது அப்படின்னா அது மழைக்காலங்களில் எப்படி பதப்படுத்தலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இப்போ இந்த செஞ்சோள தட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அறுப்புக்கு அறுக்கப்பட்டது. அதாவது மொதல் அறுப்பு பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அது வந்துட்டு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லரை பயன்படுத்தி விதைச்ச ஒரு செஞ்சோள தட்டை மொதல் அறுப்பு அறுத்து முடிச்சோட்டி இப்போ இது வந்துட்டு ரெண்டாவது கட்டிங்க. ரெண்டாவது கட்டிங்கில் இரண்டாவது தாம்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த தட்டை தான் இது. இந்த தட்டை வந்துட்டு நல்லா விளைஞ்சிருச்சு. நல்லானா இப்போ தான் ஒரு அரை கருது வருது. ஸோ கருது வந்த தட்டையை நம்ம வந்துட்டு அறுத்து குத்தி வச்சுட்டோம் அப்படின்னா, அதாவது இப்போ வந்துட்டு மழைக்காலமாக இருக்குது, மழை பெஞ்சிட்டே இருக்குது, நம்ம வந்துட்டு வயலில் காய வைக்கிறதுக்கு சரியான இடம் பத்தாது அப்படின்றதுனால, அதுக்கான நேரமும் மழை கொடுக்காது அப்படின்றதுனால இப்போ நம்ம வந்துட்டு இதுக்கு குத்திரி வைக்கிறோம். குத்திரினா ஒன்றும் இல்லை, குத்த வச்சு நிற்க வைக்கிறது தான் குத்திரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தட்டை வந்துட்டு மேலே கூராக கொடுத்து கீழே வந்துட்டு அகலமாக இருக்கும் இதோட பரப்பு. இதில் பார்த்திங்க அப்படின்னா நடுப்புற இடையில காற்று போகிற மாதிரி அது அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஸ் ஃப்ரீயாக விட்டுருப்பாங்க. ஸோ இப்படி விட்டுருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வரக்கூடிய காற்றுனாலே அந்த தட்டை உணர்ந்துடும். ஸோ மேலே வரக்கூடிய மழை தண்ணிக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே வந்துட்டு கட்டு போட்டிருப்போம். ஸோ அந்த கட்டில் பார்த்திங்க அப்படின்னா மழை தண்ணி படும்போது கீழே ஆட்டோமேட்டிக்காக இறங்கி வந்துடும். அதாவது எப்பவுமே கிராவிட்டி புவியீர்ப்பு விசை காரணமாக வந்துட்டு எந்த ஒரு பொருளுமே மேலே வந்து ஈரமாகட்டும் கீழே தான் வழிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி வழிஞ்சு வந்துடும். அதே நேரத்தில் காற்றுலேயும் ட்ரை ஆகிடும், வெயிலையும் ட்ரை ஆகிடும். இது வந்துட்டு மானம் மூடிட்டுருக்கு, இல்லை மழை வர டைமாக இருக்குது, ஆனால் தட்டை ஈரப்பதமாக இருக்குது, வயலில் வந்துட்டு காய வைக்க முடியாது. ஏன்னா மழையில் நனையுது பிடிக்குதுன்னா பெரட்டி போடணும், இல்லைன்னா கருத்துரும் தட்டை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். அப்புறம் இவ்வளோ நாள் பயிர் பண்ண தட்டை வீணாகக்கூடும். அதனால் பார்த்திங்கன்னா இதே போல் நம்ம குத்திரி வைக்கிறது மூலிமா பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு பட்டாலுமே அந்த தண்ணி வந்துட்டு மேலே நிற்காது, கீழே கிராவிட்டி நோக்கி கீழே போய்டும், புவியீர்ப்பு விசை நோக்கி கீழே போய்டும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா காற்றுலேயும் தட்டை நல்லா உணரும், அதே நேரத்தில் வெயிலையும் நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு நாளே தட்டை நல்லா இதாகிடும். ஒரு சில இடங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இதை எதுக்காக தான் வைக்கிறாங்க. இப்படி வைக்கிறது மூலிமா அது வந்துட்டு ஒரு குடிசை போல் அமைப்பாக இருக்கும். இப்போ இரண்டாவது அறுப்பு அறுத்து முடித்த தட்டை இதுதான். இப்போ இது வந்துட்டு இதுக்கு மேலே விட்டா இது வந்துட்டு மூணாவது தாம்பு. ஸோ மூணாவது தாம்பு வந்துட்டு வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்துவேன், இல்லாட்டினா வந்துட்டு உழவு பண்ணிவிடுவேன். இப்போ வந்துட்டு தண்ணியும் கம்மி அப்படின்றதுனால இப்போ வந்துட்டு மூணாவது தாம்புக்கு முடிஞ்ச அளவுக்கு அதில் தான் வந்தாகணும். ஏன்னா பாருங்கள், ரெயின் கன்று பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு இதோட மூணாவது தாம்பு கூட நம்ம அறுவடை பண்ணலாம். என்ன ரெண்டாவது தாம்பு மூணாவது தாம்பு இப்படி துளுத்து வரும்போது அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து இருக்குது அது வளர்கிறதுக்கு. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம யூரியா அந்த மாதிரி ஒரு உரத்தை கொடுத்து இதுங்கும் போது தட்டை வந்துட்டு நல்லாவே தூக்கலாக எழுந்திரிச்சு வரும். இந்த குத்திரி இப்படி வைக்கும் போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, வைக்கக்கூடிய கத்தை வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. கத்தை ஒரு சைஸான சின்ன சின்ன கத்தையை வச்சா தான் அதோட காற்றோட்டம் நல்லாயிருக்கும். காற்றுல வந்துட்டு தட்டை நல்லா ட்ரை ஆகும். இல்லைனா உள்ளுக்குள்ளே பூஞ்சை அடிச்ச மாதிரி லேசாக வெள்ளை வச்சிரும். ஸோ அதனால் வந்துட்டு குத்திரி வைக்கும்போது நீங்கள் ஒரு கட்டும் கட்டும்போது ஒரு கட்டும் சின்னதான அளவில் போதுமான சைஸில் கட்டுங்க. அப்படின்னா தான் தட்டை நல்லாயிருக்கும். இதோட மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா டொயின் போட்டு கட்டியிருக்கேன். தட்டை வந்துட்டு காற்றுல அசைஞ்சு பிறண்டக்கூடாது அப்படின்றதுக்காக. இதுக்கு மேலே கூட இன்னொரு கட்டு கட்டினா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ அப்படி கட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு தண்ணி இறங்குற வாய்ப்பும் குறையும். அதாவது கீற்று போயிட்டு முயற மாரி உங்களுக்கு அடுக்கடுக்காக லேயர் லேயராக வந்துட்டு சரிஞ்சு தான் தண்ணி வரும். ஸோ உள்ளார போகாது. அப்படியே போகக்கூடிய கொஞ்சம் நஞ்ச தண்ணியாக இருந்தாலும் அது கிரேவிட்டி புவியீர்ப்பு விசையை நோக்கி கீழே தான் வந்துடும். ஸோ அதே நேரத்தில் மீதம் இருக்கிறது காற்றுலேயும் ட்ரை ஆகிடும். இதனால் பார்த்தீங்கன்னா தட்டை நல்லாவே ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். நம்ம அடுக்கி நம்ம எப்பயும் போல் போர் வச்சுக்கலாம், இல்லை பட்டறை வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.